வணக்கம், நான் உங்கள் சாவித்ரி கோவிந்தராஜன் பேசுகிறேன். நம்ம Paavai Foods channel மூலியமாக நான் உங்களை எல்லாம் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். வந்து நான் என்ன சொல்ல போகிறேன்னா, இன்னைக்கு குக்கிங் விலாக் இல்லை, நம்ம வந்து இன்றைக்கி ஒரு சாதாரண விலாக் தான் பார்க்குறோம். அது வந்து கொஞ்சம் ரொம்ப முக்கியமானதும் கூட. குழந்தைகளுக்கு, பெரியவங்க, நம்ம தூக்கத்தில் குழந்தைகள் வந்து நடுஜாமத்தில் ராத்திரி எந்திரிச்சு உட்காந்துட்டு ரொம்ப கெட்ட கனவுகள் வந்தால் உட்காந்து அழுவாங்க. அதே மாதிரி சில பெரியவங்களும் அதே மாதிரி தூக்கத்தில் வாய் உளருவாங்க, சத்தம் போடுவாங்க. அப்போ அதெல்லாமே வந்து அவங்களுக்கு தூக்கம் டிஸ்டர்ப் ஆகிறதுனால தான் அவங்க அந்த மாதிரியெல்லாம் பண்ணுறாங்க. அப்போது நம்ம என்ன பண்ணுவோம், சரி பையன் ஏதோ பயந்துருப்பான் போல் இருக்கு, இல்லை குழந்தை ஏதோ பயந்துருக்கும் போல் இருக்குன்னு நம்ம கூட்டிகிட்டு போய் மந்திரிச்சிட்டு வருவோம். அப்புறம் நம்ம வீட்டில் ஏதாவது சுற்றி போடுவோம், கண் திருஷ்டி ஏதாவது இருக்குமோ என்னமோ பையன் அப்படின்ட்டு நம்ம ஏதாவது சுற்றி போட்டு ஏதாவது செய்வோம். அப்படியெல்லாம் இருக்கும்போது நமக்கு வந்து என்ன பண்ணுறோம், அது வந்து கொஞ்ச நாளைக்கு நல்லாயிருக்கும், மறுபடியும் அதே மாதிரி அழுக ஆரம்பிப்பாங்க, வாய் உளர ஆரம்பிப்பாங்க. இந்த மாதிரி திரும்ப அது மாதிரி வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அப்படியெல்லாம் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நம்ம இந்த பிரத்யங்கிரா தேவி சாமியுடைய ஒரு 4 லைன் மந்திரம் தான் நம்ம சொல்ல போகிறோம். அது வந்து ஒரு பெரிய விஷயம் இல்லை. அது நம்ம பூஜை ரூமில் உட்காந்து விளக்கு போட்டு தான் சொல்லணும், இதுக்கெல்லாம் பூஜை புனஸ்காரம் பண்ணணும் அப்படிங்கிறது எதுவுமே கிடையாது. நாம் வந்து நம்ம தூங்க போகிறதுக்கு முன்னாடி நம்ம கட்டிலில் உட்காந்துட்டு நம்ம யாருக்காக வேண்டி இந்த மந்திரம் சொல்ல போகிறோமோ அவங்களுடைய பேரை சொல்லிட்டு அவங்களுக்கு இந்த மாதிரி கெட்ட கனவுகளோ வாய் உளறுதலோ எதுவுமே வரக்கூடாது அப்படின்னு நம்ம நினச்சி சொல்லிட்டு இந்த மந்திரத்தை சொல்லணும். இது ஒரு 4 லைன் தான், ஈஸியாக உங்களுக்கு எல்லாம் மனப்பாடம் ஆகிடும். நான் சொல்கிறேன் பார்த்துக்கோங்க. அச்யுதம் கேசவம் விஷ்ணும் ஹரிம் சோமம் ஜனார்த்தனம் ஹம்சம் நாராயணம் கிருஷ்ணம் ஜெயே துர்ஷப்பண சாந்தையே அப்படிங்கிறது தான் இதனுடைய மந்திரம். இதை வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்க, தினம் சொல்லிட்டு வரணும். ஒரு நாள் சொல்லிட்டு அப்புறம் சொல்லாமலாம் இருக்கக்கூடாது. டெய்லி அவங்களுக்கு குணமாகிற வரைக்கும் டெய்லி ஒரு 5 நிமிஷம் 2 நிமிஷம் தான் வரும். அதை நீங்கள் சொல்லிட்டு வந்தீங்கனாலே அது நல்லபடியாக குணமாயிரும். இதனுடைய இந்த மந்திரத்தை வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துட்றேன், அதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இந்த மந்திரத்தை வந்து எங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் நாங்கள் சொல்லியிருக்கிறோம், அவங்களும் இதெல்லாம் அதனால் இவங்க நிறைய பேர் பயனடைஞ்சிருக்காங்க, நாங்களும் பயனடைஞ்சிருக்கிறோம். அதனால தான் சரி இதை உங்களுக்கும் சொன்னால் உங்களுக்கும் இது பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நீங்களும் பயன்பெற வேண்டும் என்பதற்காக தான் நான் இந்த வீடியோவில் இதை பற்றிய விஷயத்தை நான் சொல்லியிருக்கிறேன். Paavai Foods சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த சேனலில் நம்ம பேசுகிற வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுடைய நண்பர்களுக்கும் பகிருங்கள்.